உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 40 வருட காலமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எனும் பேரிலே பல்வேறு அடக்குமுறைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கின்றன. அதாவது அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு குரல் எழுப்புகின்ற நடவடிக்கைகள் முதற்கொண்டு உரிமை போராட்டங்கள் முதற்கொண்டு அனைத்துமே இந்த வகையறாக்குள் அடக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது தாங்கள் விரும்புகின்ற, தாங்கள் சந்தேகிக்கின்ற நபர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களுக்கு தண்டனை வழங்கி அவர்களது குற்றம் நிரூபிக்கப்படாமலே அவர்கள் சிறையில் வாடி இறந்து போய் இன்று வரை சிறையில் இருக்கின்ற நிகழ்வெல்லாம் நடந்தேறி இருக்கின்றது. இன்று உருவாகி இருக்கின்ற NPP அரசாங்கம் முன்னர் இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம், ஏனைய அடக்குமுறை சட்டங்களை நாங்கள் முற்றுமுழுதாக நீக்குவோம் என்ற வாக்குறுதியோடு இந்த பதவியில் இருந்தவர்கள் இன்று வரை அதனை நீக்காமல் மறுமுனையிலே அதற்கு பிரதியீடாக அரசாங்கத்தை தீவிரவாதத்தில் அல்லது பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்போம் என்கின்ற புதிய சட்டவரைவை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த சட்டவரைவுமே நிச்சயமாக அடக்குமுறை மிக்கதாகவே இருக்கின்றது. வணக்கம், நான் ராஜ்குமார் RajeevGandhi, மக்கள் போராட்ட முன்னணியிலிருந்து. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 40 வருட காலமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எனும் பேரிலே பல்வேறு அடக்குமுறைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கின்றன. அதாவது அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு குரல் எழுப்புகின்ற நடவடிக்கைகள் முதற்கொண்டு உரிமை போராட்டங்கள் முதற்கொண்டு அனைத்துமே இந்த வகையறாக்குள் அடக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது தாங்கள் விரும்புகின்ற, தாங்கள் சந்தேகிக்கின்ற நபர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களுக்கு தண்டனை வழங்கி அவர்களது குற்றம் நிரூபிக்கப்படாமலே அவர்கள் சிறையில் வாடி இறந்து போய் இன்று வரை சிறையில் இருக்கின்ற நிகழ்வெல்லாம் நடந்தேறி இருக்கின்றது. குறிப்பாக தங்களுக்கு பொருத்தமில்லாத கருத்துக்களை தெரிவிப்பவர்களை அல்லது முன்னேற்பாடுகளை செய்து அவர்களை குற்றவாளி என்று தாங்களே தீர்மானித்து அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற செயற்பாட்டை தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பாவித்து ஒவ்வொரு அரசும் செய்திருக்கின்றது என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று உருவாகி இருக்கின்ற NPP அரசாங்கம் முன்னர் இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம், ஏனைய அடக்குமுறை சட்டங்களை நாங்கள் முற்றுமுழுதாக நீக்குவோம் என்ற வாக்குறுதியோடு இந்த பதவியில் இருந்தவர்கள் இன்று வரை அதனை நீக்காமல் மறுமுனையிலே அதற்கு பிரதியீடாக அரசாங்கத்தை தீவிரவாதத்தில் அல்லது பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்போம் என்கின்ற புதிய சட்டவரைவை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த சட்டவரைவுமே நிச்சயமாக அடக்குமுறை மிக்கதாகவே இருக்கின்றது. குறிப்பாக அரசாங்கத்துக்கு எதிராக நிகழ்கின்ற போராட்டங்கள், ஏனைய போராட்டங்கள், தொழிற்சங்க போராட்டங்கள், தீவிரவாதம் என்றால் என்னென்று சரியான முறையில் வரையறை செய்யாத அந்த நிலை என்பன மிகவும் கேள்விக்குட்படுத்த வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. அரசாங்கத்தை தீவிரவாதத்தில் இருந்து அல்லது பயங்கரவாதத்தில் இருந்து பாதுகாப்போம் எனும் போர்வையில் உரிமை போராட்டங்களை நசுக்குகின்ற நடவடிக்கையாகவே இதனை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக தமிழ் முஸ்லீம் மக்கள் மீது தொடர்ச்சியாக மிக மோசமாக பயன்படுத்தப்பட்டு வரும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்கின்ற போராட்டம் மிக நீண்ட காலமாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்திலே ஒரு பங்காளிகளாக இருந்த JVP அல்லது NPP என்கின்ற தரப்பு இன்று அந்த போராட்டத்தையும் மறந்து, அந்த சட்டத்தினுடைய அடக்குமுறையை மறந்து, அதற்கான பிரதியீடாக அதைவிட மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வர தயாராக இருக்கின்றார்கள். எனவேதான் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த சட்டத்தில் இருக்கின்ற தீமைகளை அனைவருக்கும் எடுத்து கூறி, இந்த சட்டம் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் பொருத்தமற்றது, மனித உரிமையை முற்றுமுழுதாக மீறுகின்ற ஒரு சட்டம், எனவே இது இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே இந்த சட்டத்தை மீளப்பெற வேண்டும், இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், இருக்கின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளோடு நாங்கள் எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்கின்றோம். மக்கள் இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டங்களுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் நல்க வேண்டும். குறிப்பாக NPPயினர் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றான பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்பதை இன்று வரை செய்யாமல் இருக்கின்றார்கள் என்பதை மக்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.